ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான தகவல் தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறேன். அந்த தகவல்களை நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி, இப்போ சவுதி அரேபியாவில் நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த நிறுவனத்தில் வேலை செஞ்சாலும் சரி, அதாவது பே ஸ்லிப் அப்படின்றத ஒன்றை வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எக்ஸிட்டில் வந்து போயிட்டு வேறு ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் வரணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா, ஏன்னா கடைசியாக வந்து நீங்கள் வாங்கின சம்பளத்தை விட கூடுதலாக வந்து நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்கும் பொழுது அந்த ஒரு பே ஸ்லிப் வந்து உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் முன்னாடி எந்த நிறுவனம், எந்த ஸ்பான்சர், எந்த கம்பெனியில் வேலை பார்த்தாலும் ஒரு ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் வந்து இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே அதாவது அனுபவம் வந்து பெற்றிருக்கிறீங்க அந்த வேலையில் அப்படின்றதுக்கான ஒரு தகுதி சான்றிதழ் தான் அப்படின்றதையும் நீங்கள் வந்து திங்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு முக்கியமான தகவல் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். ஃபஸ்ட்டு தகவல் வந்து என்ன அப்படின்னா, அதாவது இப்போ சவுதியில் இருந்து iqama வந்து ரெனிவல் பண்ணாதம நீங்கள் வந்து திரும்ப வந்து நாட்டுக்கு வந்து போயிருந்தீங்கன்னா திரும்ப புதிய விசாவில் வந்து வர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதில் சில விஷயங்கள் முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ சப்போஸு நீங்கள் ப்ராப்பராக எக்ஸிட்டில் வந்து போயிருந்தால், இப்போ ஜவாஜாத் மூலமாக வந்து உங்கள் நிறுவனம் தரப்புலேருந்து அந்த final exit visa வந்து இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அதை ப்ராப்பராக நீங்கள் எக்ஸிட்டில் போயிருந்தீங்கன்னா நீங்கள் திரும்ப சவுதி அரேபியாவிற்கு ஒர்க் விசாவில் புதிய கம்பெனிக்கு வேற ஒரு கம்பெனிக்கு வரல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மற்றபடி இப்போ தர்கில் வழியாகவோ இல்லைன்னா அதாவது ஏதாவது பிளாக் மார்க் ஆகி ஏதாவது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகி அதன் மூலமாக நீங்கள் வந்து சவுதியை விட்டு நீங்கள் எக்ஸிட்டில் போயிருந்தீங்கன்னா திரும்ப சவுதி அரேபியாவிற்கு வருவதில் அதாவது வரவே முடியாது. ஸோ அதில் வந்து ரொம்ப பிரச்சனை இருக்குது. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு நிறுவனத்தில் ஒரு ஸ்பான்சர்கிட்ட நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத பட்சத்தில் நீங்கள் முடிஞ்சளவு வந்து அதாவது இந்திய தூதரகம், இந்தியராக இருந்தீங்கன்னா இந்திய தூதரகத்தின் உதவியுடன் வந்து நீங்கள் அதாவது அப்ரோச் பண்ணி உங்கள் நிறுவனத்திட்ட வந்து பேச சொல்லி அந்த மாதிரி எப்படியாவது அந்த நிலைமையை வந்து சரி செய்ய முயற்சி செய்யலாம். அதை தவிர்த்து அந்த நிறுவனம் அந்த ஸ்பான்சரை விட்டு நீங்கள் விலகி வந்து செல்வது, குரூப் நிலைக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் நீங்கள் சப்போஸ் அடுத்து எக்ஸிட்டில் போயிட்டீங்கன்னா திரும்ப சவுதி அரேபியாவுக்கு வர முடியாது. அது உங்களுக்கு தான் சிரமத்தையும் பிரச்சனைகளையும் வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து ஒரு முக்கியமான தகவல், இப்போ எனக்கு கொடுத்த கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் உள்ள ஒர்க்கை நான் வந்து முடிச்சிட்டேன். இப்போ 2 வருஷம் வேலை சொல்லி தான் நான் வந்தேன், 2 வருஷம் வந்து முடிச்சிட்டேன். ஆனால் எங்கள் நிறுவனம் வந்து திரும்ப எங்களுக்கு எக்ஸிட் வந்து தர மாட்டேன்றாங்க, பெண்டிங் சேலரிலாம் வந்து கொஞ்சம் வச்சுருக்குறாங்க, அதே மாதிரி எண்ட் ஆஃப் சர்வீஸ் மணிலாம் வந்து இன்னும் வந்து செட்டில்மெண்ட் வந்து பண்ண மாட்டேன்றாங்க, எக்ஸிட்டே தர மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் உங்கள் நிறுவனத்தில் வந்து பேசி பார்க்கலாம். அதை விட கூட சேலரி வந்து தரதாக இருந்தால், அதாவது முன்பு வேலை செய்த அந்த கான்ட்ராக்டை விட அதிக சம்பளத்தில் நீங்கள் வந்து உங்கள் நிறுவனம் வந்து உங்களை திரும்ப ஹையர் பண்ணால் நீங்கள் வந்து அனுமதி வந்து வழங்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். சப்போஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து எக்ஸிட்டில் தான் போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் கான்ட்ராக்டை நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில், அதாவது ஒரு வழி என்னென்னா, நீங்கள் இப்போ இந்தியர்களாக இருந்தீங்கன்னா இந்திய தூரத்தின் உதவி கொண்டு அந்த எக்ஸிட்டுக்கு அப்ளை பண்ணி அதன் மூலமாக நீங்கள் போகலாம். அப்படி போனால் நீங்கள் திரும்ப வந்து புதிய கம்பெனிக்கு புதிய விசால வரல எந்த பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. ஒரு சில நண்பர்கள் சொல்லுவாங்க, நாங்கள் இந்திய தூதரகத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி நிறைய நாள் ஆச்சு, ஆனால் இன்னும் வந்து எங்களுக்கு எக்ஸிட் வராமே இருக்குது, எப்போ வரும், எப்போ கிடைக்கும், எங்கள் கம்பெனி வந்து அனுமதி வழங்க மாட்டேன்றாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சவுதி அரேபியாவில் உள்ள லேபர் கோர்ட்லையும் நீங்கள் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து சவுதி அரேபியாவுடைய அந்த தொழிலாளர் நீதிமன்றம் மூலமாக நிலுவைத் தொகைகள், அந்த சர்வீஸ் மணி, எல்லா சலுகைகளும் வந்து பெற்று தருவாங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டே ரெண்டு தீர்வு தான். அதாவது தூதரகத்தின் மூலமாக நீங்கள் எக்ஸிட்டில் செல்வது, இல்லைன்னா சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் நீதிமன்றம் மூலமாக நீங்கள் வந்து எக்ஸிட் வந்து செல்ல முடியும். ஸோ இந்த ஒரு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே வந்து புதுசாக வந்து ஒரு நிறுவனத்துக்கு வந்து வேலைக்கு வந்து போகிறீங்கன்னா அந்த நிறுவனத்தை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு அந்த நிறுவனத்தில் நல்லா சேலரிலாம் கரெக்டாக தராங்களா மாதம் மாதம், அதேமாதிரி எங்கள் சாப்பாடு நிலவரங்கள் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத அங்கே வேலை பார்க்கும் நண்பர்கள் மூலமாகவோ இல்லை நன்கு விசாரித்து அந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு வந்து ட்ரை பண்ணுறது நல்ல விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.